பண்டத்தரிப்பு புனித பற்றிமா அன்னை திருத்தலத்தில் முன்னெடுக்கப்பட்ட புனித பற்றிமா அன்னையின் இறுதி திருக்காட்சி திருவிழா பரிபாலகர் அருட்தந்தை இயேசுதாஸ் அவர்களின் ஒழுங்குபடுத்தலில் ஐப்பசி மாதம் பதிமூன்றாம் தேதி திங்கட்கிழமை நடைபெற்றது. பத்தாம் திகதி வெள்ளிக்கிழமை ஆயத்த நாள் வழிபாடுகள் ஆரம்பமாகி பன்னிரெண்டாம் திகதி ஞாயிற்றுக்கிழமை நற்கருணை விழா இடம்பெற்றது. திருவிழா திருப்பலியை யாழ் மறை மாவட்ட குருமுதல்வர் அருட்தந்தை JEBARATNAM அவர்களும் நற்கருணை விழா திருப்பலியை கொழும்புத்துறை புனித பிரான்சிஸ் சவேரியார் உயர்குருத்துவ கல்லூரி விரிவுரையாளர் அருட்தந்தை ரவிராஜ் அவர்களும் தலைமை தாங்கி ஒப்புக் கொடுத்தனர். திருவிழா திருப்பலி நிறைவில் அன்னையின் திருச்சுரூப ஆசீர்வாதமும் இடம்பெற்றது. தொடர்ந்து போர்த்துகல் நாட்டின் பற்றிமா நகரில் அன்னை மரியாள் காட்சி கொடுத்த திருத்தலத்தின் மரக்கிளையால் செய்யப்பட்ட திருச்செபமாலை பற்றிமா நகரிலிருந்து கொண்டு வரப்பட்டு திருத்தலத்தில் வைக்கப்பட்டதுடன் ஆலய வளாகத்தில் அமைக்கப்பட்ட திருச்செபமாலை மெழுகுவர்த்தி கடைகளும் ஆசீர்வாத அறையும் குருமுதல்வரால் ஆசீர்வதித்து திறந்து வைக்கப்பட்டன.